ஏன் புள்ள இப்படி திரும்பி நின்னுட்டு இருக்கிறியே, கதை கீதை ஏதாவது சொல்ல போறியா? இப்ப என்ன சொல்லிட்டு கண்ணுல இவ்ளோ தண்ணி வச்சிட்டு இருக்கிற? இங்க பாருமா, இந்த காலனில நாங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு இருக்கிறோமாக்கோ.
ம் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிற ஆளுங்க நீங்களா? காலனியே ஃபேமஸ் ஆனது உங்களை வச்சுட்டா எப்படி பேசுது வருந்த அக்கா.
ஏடி நெடுவாளி, ஏதாவது சொன்னியா? உன்னோட குரல் மாதிரி கேட்டுச்சே.
ம் ஒன்னும் இல்லக்கா, கண்டினியூ பண்ணு.
அவ கிடக்குற கூறு கட்டவ. இங்க பாருமா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் முன்னாடியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, நாங்களும் எங்க வேலையை பார்த்துட்டு சிவனேன்னு இருப்போம். நாங்க ஏதாவது பண்ணிட்டு ஏட கூட ஆயிடக்கூடாதுல.
ஆமா ஆமா, இப்படி நிறைய ஆடக்கூடம் பண்ணி காலனில நிறைய வத்த ஓட விட்டுருக்காங்க முப்பாத்தாக்கா.
ஏடி இப்ப யாராவது உன்னை ஏதாவது கேட்டாங்களா? பேசாம நிக்க முடியலனா நீ கிளம்பலாம்.
ஒன்னும் இல்லக்கா, பேசுக்கா.
அது ஒண்ணும் இல்லக்கா, கொஞ்சம் கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையா? அப்படி எவ்வளவு வாங்கி வச்சிருக்க? ஒண்ணும் இல்லக்கா, ஒரு ஏழு லட்சம். ஏழுநூறு ரூபாயா? ஏழுநூறு ரூபாய் ஒரு காசுன்னா இப்படி வீடு தேடி வந்து கத்திட்டு போறா?
ஏக்கா, என் காதுல ஏழு லட்சம் கேட்டுச்சு, எனக்கு எதுவும் தப்பா கேட்டுச்சா?
இல்ல நெடுவாளி, முப்பாத்தாக்கு தான் தப்பா கேட்டிருக்கு. ஏக்கா, இந்த புள்ளை பாத்தியா, ஏழுநூறு ரூபா கடன் வாங்கிட்டு என்னமோ ஏழு லட்சம் கடன் வாங்குற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்குது. முப்பாத்தா, பால் அடுப்புல வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போய் இறக்கி வச்சுட்டு வந்துட்டுமா? எது பால் அடுப்புல வச்சுட்டு வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ஏ நீ காலையில ஏழு மணிக்கு வந்தது, இப்ப மணி என்ன தெரியுமாடி? சாயங்காலம் மூணு மணி. இவ்வளவு நேரம் பால் குண்டா அடுப்புல இருந்தா வீடே நேரம் வெடிச்சிருக்குண்டி. மொத போய் இறக்கி வச்சுட்டு வா. ஆ சரி முப்பாத்தா.
ஏக்கா, உமா பாருக்கா எப்படி எஸ்கேப் ஆகுறான்னு. இருக்கா, நானும் எஸ்கேப் ஆகுறேன். ஏ உமா, நில்லு நில்லு, எங்க வீட்டு சாவி வேற ஒன்ட்ட இருக்கு. முப்பாத்தாக்கா, இந்த பஞ்சாயத்தை நீங்க கவனிச்சுக்கோங்க, நான் போய் வீட்டு சாவி வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன ரெண்டு பேரும் இப்படி ஓடுறாளுங்க? முப்பாத்தா, நானும் வீட்டுக்கு போறேன். என் வீட்ல வேற என் குழந்தைய தனியா விட்டுட்டு வந்திருக்கிறேன். முப்பாத்தா, இவ போற பக்கம் பார்த்தா என் வீட்டுக்கார தேடி தான் போறா போல. என்னென்ன பாத்துட்டு வந்துடுறேன். என்னது எல்லாரும் இப்படி ஓடுறாங்க? ஏன் நீ ஏழுநூறு ரூபா தானே கடன், அட வீட்டு தானே என் வீடு கட்ட சொல்லி ஏழுநூறு ரூபா வாங்கி தர, கூட இருநூறு ரூபாய் போட்டு தொள்ளாயிரமா திருப்பி கொடுத்துரு, நாங்க மெதுவாவே வாங்கிக்கிறோம், சரியா? அக்கா ஏழுநூறு ரூபா இல்லக்கா, ஏழு லட்சம். லட்சமா? ஏழு லட்சமா? யாத்தி ஏம்மா, ஏழு லட்சம் இருந்துச்சுன்னா நான் ஊரையே விலைக்கு வாங்கிருவேனேம்மா. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு சென்ட் இடமே அஞ்சாயிரம் ரூபா தான். ஏழு லட்சம் இருந்துச்சுன்னா ஏழு ஏக்கர் வாங்கி போட்டு இருந்திருக்கலாம். அவன் அவ்வளோ கடன் எதுக்குமா வாங்கினேன்? அக்கா அது ஒரு பெரிய கதைக்கா. போதும் தாயே, போதும், நிறுத்திக்கோ. உன்கிட்ட எந்த கதையும் கேட்கறதுக்கு நான் விருப்பப்படலை. ஏன்னா ஏழு லட்சம் சொன்னதுலேருந்தே நெஞ்செல்லாம் வலிக்குது. கொஞ்சம் கை தாங்களா, என்ன அந்த மரத்துக்கிட்ட உட்கார வைக்கிறியா? அக்கா இல்லக்கா, என் சூழ்நிலையை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். தாயி, உன் சூழ்நிலையை விட எங்க சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குமா. என்னத்தையோ பந்தாவா சோறு கொண்டு வந்து கொடுத்துட்டு இவ பந்தாவா பேசிட்டு இருக்கிறான்னு நினைக்காத. பேஸ் மட்டும் ரொம்ப வீக்குமா, ஆள விடுமா. அத்தானை பார்த்தேன், எல்லாம் தெரிச்சு ஓடும்போதே என்னமோ இருக்குன்னு நினைச்சேன், என்கிட்ட மாட்டி விட்டு எஸ்கேப் ஆயிட்டாளுங்க. அக்கா அக்கா அக்கா, ச்சே, நம்ம பிரச்சனையை யாருதான் கேட்பாங்களோ.
என்ன நம்ம வீடா? நம்ம ஒன்னுட்டு இவ்வளோ சைலண்டா உட்காந்துட்டு இருக்கிறாளே, அம்மா இது ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? சரி கேட்போம். ஏ முப்பாத்தா, முப்பாத்தா,
ஏனுங்க மாமா பக்கத்துல வந்துட்டு இப்படி நின்னுட்டு இருக்கீங்க? கூப்பிட்டுட்டு வர வேண்டியதானே? பயந்தே போயிட்ட யாரோன்னு.
என்னது யாரோன்னு பயந்தியா? ஏண்டி நீ எல்லாம் பயப்படுற ஆளாடி?
ஆமா, ஏதாவது சொல்லாடி தூக்கமே வராது உங்களுக்கு.
உண்மை தாண்டி சொல்றேன், நீ எல்லாம் பயப்படுற ஆளா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? நானே தலைவலியில உட்காந்துட்டு இருக்கிறேன், தேவையில்ல நீங்க ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காதீங்க.
அப்படி என்ன தலைவலிக்கிற பிரச்சனை?
என் தலைவலிக்கெல்லாம் காரணம் வேணுமா? அதான் வீட்டுக்குள்ளேயே ஒரு தலைவலி இருக்கே.
ஏடி எங்க அம்மா உனக்கு ஒரு தலைவலியா?
உங்க அம்மா வீட்டுல தலைவலின்னு சாதாரணமா சொல்லக்கூடாது, கேன்சர்னு சொல்லணும்.
என்னடி முணுமுணுப்பே?
இந்த வீட்டுக்குள்ள நிம்மதியா உட்கார்ந்து யோசிக்க கூட முடியல. இதெல்லாம் வீடா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி இப்ப எதுக்கு கோவப்படுற? கொஞ்சம் சிரிக்கவாது செய்ய.
ம், சிரிக்கிறாங்க சிரிப்பு.
ஏய் சைடு ஓரமா சிரிப்பு வருது கல்லாலி.
கம்முனு இருங்க மாமா, கிச்சு கிச்சு மூட்டாதீங்க. கம்முனு இருங்க மாமா, கை காலை வச்சுட்டு.
ஏ முப்பாத்தா, நம்ம இவ்வளோலாம் ஜாலியா பேசி ரொம்ப நாள் ஆச்சுலடி. இப்பெல்லாம் வர வர நீ நம்மகிட்ட கோமாவே இருக்க.
ம், இந்த வீட்டுக்குள்ள சிரிச்சுட்டாலும் உங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினாலே உங்க அம்மா பொறுக்க மாட்டேங்குது. இதுல சிரிக்கல அவங்கள சிரிப்பு.
இப்ப எதுக்கு எங்க அம்மாவை பத்தி பேசிட்டு இருக்கிற? கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசலாம்னா நீயும் சந்தோஷமா பேச மாட்டேங்கிற முப்பாத்தா. எப்ப பாரு மூஞ்ச கடுகடுன்னே வச்சுட்டு இருக்கிற. கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா? இப்ப பாரு மூஞ்ச கடுகடுன்னு வச்சு வச்சே உன் மூஞ்சி மொரட்டு மூஞ்சா மாறிடுச்சு.
என்னது மொரட்டு மூஞ்சா? என் மூஞ்சி மொரட்டு மூஞ்சா மாறிடுச்சா உங்களுக்கு? ஓ, அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சா?
ம், உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் பாரு, அது கொஞ்சி பேசலான்னு வந்தேன் பாரு. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டு, நான் கிளம்புறேன்.
மாமா இப்ப என்ன சொல்லிட்டு இப்படி கோவமா போறீங்க?
கோபத்தோட போல என் அருமை பொண்டாட்டியே வேலை இருக்குதுடி, அதுக்கு தான் போறேன்.
அட உட்காருங்க, இப்பதான் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதுக்குள்ள எந்திரிச்சு வேலைன்னு வரீங்க. உட்காருங்க முதல்ல.
என்ன ஆசையா பேசலாம் நான் பக்கத்துல வந்தாலே துரத்தி துரத்தி விடுவேன். இப்ப என்ன நீ கூப்பிட்டுருக்குற?
ஏனுங்க மாமா, ஒரு ஏழு லட்சம் கிடைக்குமா?
என்ன கேட்ட? என் காதுல ஏதோ தப்பா கேட்டுச்சு முப்பாத்தா. என்ன இன்னொருக்கா கேளு.
அட ஒரு ஏழு லட்சம் கிடைக்குமான்னு கேட்டேன்.
ஏடி ஏழு லட்சம் என்ன உங்க அப்பா முடிஞ்சு வச்சிருக்கிறானே கோமணத்துல, அந்த மாதிரி முடிஞ்சு வைக்கிற காசு நினைச்சிட்டியா? ஏழு லட்சத்துக்கு எத்தனை ஜீரோ தெரியுமாடி உனக்கு?
அது தெரிஞ்ச நான் எதுக்கு உங்களை கட்டிட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்? ஏதாவது ஆபீஸ்ல உட்காந்து கணக்கு பார்த்திருப்பேன்ல.
ஏடி ஏழு லட்சம் உனக்கு என்னடி தேவைப்படுது? ஏன் உங்க அப்பா எதுவும் கேட்க சொன்னானா?
நீங்க பாருங்க மாமா, ஏழு லட்சம் கிடைக்குமான்னு கேட்டா அதுக்கு பதிலா சொல்லுங்க. எங்க அப்பனையெல்லாம் இதுல இழுத்துட்டு இருக்காங்களாக்கா கேட்ட கோவம் வந்துரும்.
கெட்ட கோவம் வருமா? இப்ப நீ பேசுற பேச்சுக்கு எனக்கு தாண்டி கெட்ட கோவம் வரும். ஏடி ஏழு லட்சம் என்னை பார்த்து கேக்குற? ஏழு லட்சம் வச்சிருந்தா நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்?
ஏழு லட்சம் இருக்காது உங்ககிட்ட. நீங்க தான் மாசம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறேன்னு சொல்றீங்க. ஏழு மாசம் சேர்த்து வச்சா ஏழு லட்சம் ஆ போகுது.
ஓ அப்படி. அப்ப ஏழு மாசமும் சாப்பிடாம இருப்பியா? பிள்ளைங்க சாப்பிடாம இருப்பாங்களா?
மாமா ஏட்டி போய் பதில் சொல்லாதீங்க, கேட்க கேள்வி ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
மானம் போகுது ரோட்ல. ஒரு புருஷன் முன்னாடி சத்தமில்லாம சிரிக்க வேண்டியதானே? உங்க சிரிப்பு சத்தம் ரோடு வரைக்கும் கேக்குது.
சிரிச்சோமா?
ஏண்டா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, ரெண்டு பிள்ளைங்க வேற பெத்துட்டீங்க, இப்பதான் புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. வெளிய தலை காட்ட முடியல என்னால. பாத்தீங்களாங்க உங்க அம்மாவை? நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது கூட சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி கேட்டிருக்குது. சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா? அச்சோ, அவசரப்பட்டு வந்து கேட்டுட்டனும்.
ஏமா நாங்க ரெண்டு பேரும் கத்தி கத்தியில சண்டை போட்டுட்டு இருந்தோம், உனக்கு யார் சிரிக்கிறாங்கன்னு சொன்னது?
யோ கூறுகட்ட மனுஷா, உங்க அம்மா தான் வேணும்ட்டே வந்து கேக்குறாங்க, அது கூட உனக்கு புரிஞ்சுக்க முடியல. சரியான கூறுகட்ட மனுஷன். பைத்தியக்கார குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டுட்டு நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்.
அவ கிடக்குறாமா, நாங்க சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தோம், யாருமா சொன்னது? தப்பா சொல்லியிருக்கிறாங்கம்மா.
ஐயோ எனக்கு தெரியும் தங்கம், அவ உன்கிட்ட என்னைக்கு சிரிச்சிருக்கிறா? எப்ப பாரு கடுகடுன்னு திட்டிட்டே தான் இருப்பா. இன்னைக்கு சிரிக்கிறான்னு சொன்னானே நான் கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா சண்டை தான் போட்டுக்கிறீங்க.
ஏனுங்கம்மா அவ மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீங்க, உங்களை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா.
டேய், அவள ஒரு பட்டி காட்டு கழுத, அவளை பத்தி நமக்கு தெரியாதா? சரி சரி போய் வேலையை பாரு.
ச்சே, எங்க அம்மா எவ்வளவு நல்லவங்க, என்னைக்கு புரிஞ்சுக்குவாளோ.
ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்கன்னு தப்பா நினைச்சிட்டு திட்டலான்னு வந்தா சண்டை போட்டுட்டு இருந்திருக்குதுங்க கழுவிங்க. மாமியாருங்கிற கத்த அடிக்க ஒருக்க காமிக்கணும், இல்லைன்னா மதிக்க மாட்டானுங்களாக்கும்.